எல்லா நலமும் எல்லா வளமும். வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் 27/4/2025 மேஷம். மேஷத்திற்கு இந்த வாரம் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். உங்களுடைய ராசியில் சூரியன், சந்திரன், இரண்டாம் இடம் ரிஷபத்தில் குரு, நான்காம் இடம் செவ்வாய் கடகத்தில், ஆறாம் இடம் கன்னியில் கேது, 12ஆம் இடம் மீனத்தில் சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன. இந்த வாரத்தில் கிரக பெயர்ச்சின்னு பார்க்கும்போது சந்திரனுடைய அமைப்பு சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசி இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் என்று வளர்ப்பிறை அமைப்பில் வாரத்தில் ஆரம்பத்தில் அமாவாசை அமைப்பில் சந்திரன் அமையப்பெற்று உங்களுடைய ராசியில் அமர்வார். இருந்தாலும் பரிவர்த்தனை அமைப்பு செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் வலு அடைகிறாரு. அதனால் ஒரு மாற்றம் ஏற்படும் இந்த வாரத்தில். கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் உடல், அதே போல் உங்களுடைய தாயினுடைய உடல்நிலை இது போன்ற அமைப்புகளாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சந்திரன் வளர்ப்பிறை அமைப்பில் நீச்ச பங்க அமைப்பை சந்திரன் அடைகிறாரு. அதனால் யாராவது ஒரு உதவியின் மூலமாக உங்களுடைய தாயினுடைய வீட்டாரின் மூலமாக சில நன்மைகள், வருமானம், அதே போல் குடும்பத்தில் சுப காரியங்கள் இது போன்ற அமைப்பு. ஏன்னா சந்திரன் குருவுடன் இணைவார். அதனால் சில சுப காரியங்கள் நடைபெறும். தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் சில சாதகமான ஒரு அமைப்பு. ஆழ்மனதில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு மனக்கவலை இப்போது நிறைவேறும். அதே போல் உங்களுடைய ராசியில் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடும், கவனமாக இருங்க. அதே போல் இங்கே ராகுவை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்திலையும் சரி வருமானம் போன்ற அமைப்புகள்லேருந்து இங்கே சுக்கிரன் விலகிறதுனால நல்ல ஒரு அமைப்பு, உச்ச அமைப்பில் தான் இருக்கிறாரு. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருந்து சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறதுனால புதனுடன் இணைவு. அதனால் இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு புதிய முயற்சிகள், அதன் மூலயமாக வருமானம், வெளி தூரத்தில் வசிப்பவர்களுக்கு சில சாதகமான முடிவுகள் இப்போது உண்டாகும். அடுத்ததாக ரிஷபம் ராசியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.